ஐநூறு ரூபா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேணி டிவிஎஸ் தான். மூணு மாதத்துக்கு முன்னாடியுமே நீங்கள் வேணி டிவிஎஸ் தானே வந்தீங்க. இப்போ என்னங்க வேணி டிவிஎஸ் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு நல்ல சம்பவம் தாங்க, தரமான சம்பவம் நமக்கு வேணி டிவிஎஸ்ல நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், என்ன அப்படின்னாக்கா என் தங்கச்சி டூ வீலர் வாங்கியிருக்கா. இப்போ என் தங்கச்சி வந்து வேணி டிவிஎஸ்ல வந்து ஜூபிட்டர் எடுத்திருக்கிறா.
ம்
ஜூபிட்டர் ஒன் டென்னா Jupiter Jupiter one ten C C வண்டி எடுத்திருக்காங்க. இங்கே வந்து உயிர் கவசம், த பாதுகாப்பு கவசத்தோடு நமக்கு வந்து ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சேஃப்டியாக வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஆடி ஆஃபர் இல்லையா, ஸோ ஆடி கிஃப்ட் வந்து நம்ம வேணி டிவிஎஸ்ல வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து நம்ம வேணி டிவிஎஸ்ல வந்து என் தங்காச்சிக்கு கொடுத்தாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து நெய்வேலி ஆர்ச்சி கேட் இந்திரா நகரில் இருக்கிற வேணி டிவிஎஸ்க்கு வந்து நீங்கள் வண்டி எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு. நான் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி கூட வண்டி எடுத்துக்கேன். நான் பதினஞ்சு வருஷத்துக்கு கஸ்டமர் கூட நான் என்ன சொல்ல போகிறேன், கிட்டத்தட்ட ஃபோர் வண்டிக்கு மேலே நான் இந்த இந்த இதில் எடுத்திருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் சொல்லு கிருத்திகா.
ஹே காய்ஸ், எங்க எங்க அம்மா வந்து இருபது வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வண்டி வாங்கியிருக்கோம்.
சத்தமா சத்தமா.
இது வரைக்கும் பழைய வண்டி தான்.
புது வண்டி
இது வந்து புது வண்டி. ரொம்ப ஆசையோட ரொம்ப வேண்டுதலோட வாங்கியிருக்கோம். நீங்க எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் ஆதரவு கொடுத்தாதான் நாங்க வந்து மேலும் மேலும் போவோம்.
பண்ண அப்புறமா
தனாமா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தனாமா சேனல் பண்ண பண்ணதான் எங்களால இதெல்லாம்.
தனமா Neyveli Dhanam awareness.
Neyveli Dhanam awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க அதுக்கு வந்து ஆதரவு அதிகமா கொடுங்க. அதுக்கு நீங்க கொடுத்தாதான் எங்களால இன்னும் மேல மேல உயர்ந்து போக முடியும். Thank you. Please ஆதரவு கொடுங்க. பாய். ஓகேவா?
Okay super. எங்கே வந்தாலும் நம்ம தலை வந்துடுறாப்புல, திரு அண்ணன் தலை வந்துடுறாருல்ல. ஆமாம், எங்கே போனாலும் திரு அண்ணன் தலை வந்துடுறாப்புல நமக்கு. ஓகே சூப்பர் கைஸ், ஷோரூம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னா நமக்கு வந்து மெயின் வந்து ஒரு டூ வீலர் ரொம்ப முக்கியம். டூ வீலர் தான் நம்ம எல்லாம் பண்ண முடியும். எங்கேயா ஓடணும் ஓடியாடணும்னா. ஸோ என் தங்கச்சி வந்து கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு வண்டி வாங்கியிருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சுந்தரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு சத்தமா, இல்லைன்னா வாயில வந்து ரெண்டு ரத்தமா ஓங்கி குத்துனா வரும் ரத்தம்.
சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நெய்வேலி
ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு என் சேனலுக்கு.
நெய்வேலி தனம் அவேர்னஸ் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஐயையோ, என் தங்கச்சி இப்படி சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே. சப்போர்ட் பண்ண சொல்றீ, மக்களை சப்போர்ட் பண்ண சொன்னேன் என் சேனலுக்கு. ஐயோப்பா எம்மா.